உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியில் கட்டப்பட்டிருக்கும் ramar கோவிலோட கட்டிட சிறப்புகளை கடந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் குழந்தை ramar சிலையில் அவர் அணிந்திருந்த அணிகலன்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே இந்தியாவில் கலாச்சாரம் பலவிதமாக இருந்தாலும் குழந்தைகள் பூமிக்கு பிறந்து வந்ததுக்கு அப்புறமா குழந்தையோட உச்சி முதல் பாதம் வரைக்கும் அணிகலன்களை போட்டு அழகு பார்ப்போம். அந்த மாதிரி தான் இந்த பாலராமருக்கு அணிகலன்களை போட்டிருக்காங்க. அதை பற்றி வியக்க வைக்கும் விவரங்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முழு விவரத்தையும் வெளியிட்டிருக்கிறது ஸ்ரீராம் ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை தான். பாலராமர் சிலை முன்பு வெள்ளியால் செய்யப்பட்டிருக்க பொம்மைகள் வச்சிருக்காங்க. ஏன்னா 5 வயது குழந்தையாக கருதப்படுறதால ramar விளையாடுறதுக்கு சிலைக்கு முன்பு வெள்ளி பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கு. அதுல என்னென்ன இருக்குதுன்னா கிளுகிளுப்பு, யானை, குதிரை, ஒட்டகம், பொம்மை வண்டி, பம்பரம் ஆகிய பொம்மைகளை வச்சிருக்காங்களாம். கிரீடத்துல மாணிக்கங்கள், மரகதங்கள், வைரங்கள் பதிச்சிருக்காங்க. சென்டர்ல சூரிய நாராயணின் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. கிரீடத்தின் வலது பக்கத்துல முத்து இலைகள் நெய்யப்பட்டிருக்கு. இதோட வெயிட் மட்டுமே 1.7 kg. சிலையோட இதயம் பகுதியில பெரிய மாணிக்கம் மற்றும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்க கௌஸ்துப மணி அலங்கரிக்கப்பட்டிருக்காம். நீளமான நெக்லஸின் பெயர் தான் விஜயமாலா. மாணிக்க கற்கள் பதித்த இந்த தங்க நெக்லஸ் வெற்றியை குறிக்கிறதா. இது வைஷ்ணவ பாரம்பரிய சின்னங்களான சுதர்சன சக்கரம், தாமரை, சங்கு, மங்கள கலசம் அப்படிங்கிற உருவங்களை கொண்டிருக்கு. சிலையில் அணிவிக்கப்பட்டுள்ள மொத்த ஆரங்களோட எடை மட்டுமே 3.7 kg இருக்குதா. இது போக மற்ற அணிகலன்களானது கழுத்தணிகளில் ஒன்று தான் பிறை வடிவ காந்தாநகை. பதிகா அப்படிங்கிறது தொப்புளுக்கு மேலே அணியக்கூடிய இன்னொரு நெக்லஸ்ஸு. வைரம் மற்றும் மரகதங்களால் செய்யப்பட்ட 5 இலைகள் கொண்டது. காஞ்சி என்ற வைர மாணிக்கங்கள், முத்துக்கள், மரகதங்கள் பதிக்கப்பட்ட விரிவான தங்க இடுப்பு பட்டை அணிவிப்பாம். தூய்மையின் அடையாளமாக சிறிய மணிகளை தான் ramar அணிஞ்சிருக்காராம். இதோட எடை 750 கிராம். ramar சிலையோட கவசங்கள் 400 கிராம், வளையல்கள் 850 கிராம், கைகளில் அணிந்துள்ள நகை 100 கிராம். இடது கையில் முத்து மரகதங்களால் ஆன தங்க வில்லும் வலது புறத்தில் அம்பும் உள்ளது. 22 கேரட் தங்கத்தில் 500 கிராம் எடையிலான 2 தங்க கொலுசுகளை ramar சிலைக்கு அணிவிச்சிருக்காங்களாம். ramar சிலையின் நெற்றியில் உள்ளது வெள்ளி மற்றும் சிவப்பு திலகம் வைரம் மற்றும் மாணிக்கத்தால் உருவாக்கப்பட்டது.
ramar சிலையின் கால் விரல் மோதிரங்கள் அனைத்தும் வைரங்கள், மாணிக்கங்கள். அத்தியாத்மா வால்மீகி இயற்றிய ராமாயணம், ராம்சரித்மனாஸ், ஆளவந்தார் சோஸ்திரம் நூல்களோட அடிப்படையில் தான் ஆராய்ச்சி பண்ணி ஆபரணங்கள், ராமரின் மஞ்சள் நிற வேஷ்டியும் சிவப்பு நிற படகா அதாவது அங்க வஸ்திரமும் பனாரஸ் துணியில நெய்யப்பட்டிருக்கு. வேட்டியில நெய்த ஜரிகை நூல் வேலைப்பாட்டோட தான் சங்கு சக்கரம் உருவங்கள் செஞ்சிருக்காங்க. மொத்தத்தில் ஆடை அணிகலன்கள் மட்டுமே பாலராமருக்கு செலவிட்டது சில கோடிகளை தாண்டும்னு சொல்றாங்க. எது எப்படியோங்க, எது எடுக்கப்பட்டதோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, எது கொடுக்கப்பட்டதோ அதுவும் இங்கிருந்தே கொடுக்கப்பட்டது.